இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி மலர் சொல்றாங்க, எனது வலப்புற தோள்பட்டையில் கட்டி போன்றிருந்தது. நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். மறுநாள் நான் மருத்துவமனைக்கு சென்று கட்டியின் ரிசல்ட்டுக்காக காத்திருந்தேன். ரிசல்ட்டும் வந்தது. அது நார்மல் கட்டி என்று. மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் என்னை தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி மெல்போரா சொல்றாங்க, எனது சகோதரியின் மகனுக்கு நல்லபடியாக அறுவை சிகிச்சை நடத்தி தந்த என் மருத்துவராய் என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சகோதரர் கோல்மன் சொல்றார், வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து எனது மகனுக்கு வேலை வாய்ப்புக்காக இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஏசப்பாவிடம் என் விண்ணப்பத்தை தெரிவித்தேன். ஏசப்பா என் மகனுக்காக நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து என்னை சாட்சியாக மாற்றி என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சித்ரா சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து எனது சகோதரியின் கணவர் பார்த்திபன் நெஞ்சு வலியினால் மருத்துவமனையில் சேர்த்து ஆஞ்சியோ பண்ணி ஸ்டெட்டு வைத்து வைக்க சொன்னார்கள். அதன் பிறகு இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபித்தார்கள். அறுவை சிகிச்சை நல்லபடியாக முடிந்தது. இப்போது அவர் வேலைக்கு சென்று விட்டார். கண்ணீரோடு விதைப்பவள் அக்களிப்போடு அறுவடை செய்வாள் என்ற இறைவார்த்தையின்படி என்னை தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சித்ரா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகளுக்கு கல்லூரியில் பணம் கட்ட முடியவில்லை. நான் ஒன்றும் ஓடாது இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபித்தேன். எனது பொருளாதார தேவையை சந்தித்து என் மகளுக்கு பணத்தை கட்டச் செய்தார். வானத்தின் பலகணியை திறந்து என்னை ஆசீர்வதித்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜெகஜா சொல்றாங்க, எனது கணவர் கடலுக்கு செல்லும் பொழுது கண்ணில் ஏதோ விழுந்து விட்டது. நான் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லவில்லை. இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். விண்ணப்பமும் எழுதி கொடுத்தேன். எனது விண்ணப்பத்திற்கு பதில் தந்து என் கணவர் கண்ணில் உள்ள தூசியை எடுத்து மாற்றி பூரண சுகத்தை தந்தார். நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற இறைவார்த்தையின்படி என் கணவரை தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரன் சேசுராஜ் சொல்றாங்க, எனது மனைவி செல்வி உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் அவளுக்கு இரத்த அளவு ஐந்து பாயிண்ட் தான் இருந்தது.
பிறகு இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து நான் எனது மனைவிக்காக கண்ணீரோடு ஜெபித்தேன். பிறகு மருத்துவமனையில் பரிசோதித்து பார்த்ததில் ஏழு புள்ளி ஐந்து பாயிண்ட் இருந்தது. இல்லாத இடத்தில் இருக்கச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரன் சேசுராஜ் ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க. எனது சகோதரன் விஜோ கடலுக்கு செல்லும் பொழுது கையில் அடிபட்டு விட்டது. நான் இந்த மாதம் நடந்த முழு இரவு ஜெபத்தில் கலந்து கொண்டு எனது சகோதரனுக்காக கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது கண்ணீரை மகிழ்ச்சி நாடையாக மாற்றிவிட்டார். இப்போது எனது சகோதரன் பூரண சுகத்துடன் இருக்கிறான். மருந்தும் நானே மருத்துவரும் நானே என்ற இறைவார்த்தையின்படி என் சகோதரனை தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்மைலா சொல்றாங்க, ஆலந்தலையிலிருந்து போன வார புதன்கிழமை ஜெபத்திற்கு வரும் பொழுது தொண்டை வலியுடன் வந்தேன். பொருத்தனை செய்து ஜெபித்தேன். பிரதரிடமும் ஜெபித்தேன். பிரதர் நம்பிக்கையோடு போங்க, பூரண சுகம் கிடைக்கும் என்று கூறினார். அதே போலவே இந்த வாரம் தொண்டை வலி நீங்கி பூரண சுகம். பச்சிலையோ களும்போ குணமளிக்கவில்லை. இயேசு அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராணி சொல்றாங்க, ஆத்தூரிலிருந்து எனது மகன் மெரோன் கப்பல் ஏறச் செய்த கிருபைக்காக என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வீர்ஜின் சொல்றாங்க, எனது சகோதரன் தொம்மை ஒன்பது மாதம் கான்ட்ராக்டை நல்லபடியாக முடித்து வரச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வீர்ஜின் ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனக்கு வலது தோள்பட்டை ரொம்ப வலியாக இருந்தது. நான் மாதாவின் சப்பரத்தை தோள் மேல் சுமந்து சென்றேன். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறேன். உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு தருவேன் என்ற இறைவார்த்தை கிணங்க எனக்கு பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜகனி சொல்றாங்க, எங்கள் வீட்டில் சத்துருவின் போராட்டம், தீயோனின் தாக்குதலும் நிறைய தடைகளும் மாறி மாறி நடந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் நாங்கள் ஏசப்பாவை கைவிடவில்லை. ஏசப்பாவினால் தான் எல்லாம் நடக்கும் என்ற நம்பிக்கையில் இருந்தோம். நம்பிக்கையை கைவிடவில்லை. எனது மகன் கப்பல் ஏறாமல் இருந்தான். திரும்பி திரும்பி வந்து விடுவான். இந்த சூழ்நிலையில் நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்வேன். என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தந்து என் மகன் கப்பல் ஏறிவிட்டான். நம்பிக்கையினால் தான் நீதிமான் பிழைப்பான் என்ற இறைவார்த்தை கிணங்க எங்களை சத்துருவின் போராட்டத்திலிருந்து விடுதலை அளித்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வெனிஸ்டா சொல்றாங்க, எனது மகன் டிவின்சோ நிறைய தடைகள் வந்து கப்பல் ஏறாமல் இருந்தான். பிறகு பிரதர் வந்து ஜெபித்தார்கள். மே மாதம் தடைகள் எல்லாம் மாறிவிடும், விரைவில் கப்பல் ஏறிவிடுவான் என்று சொன்னார்கள். அதே போல என் மகன் இந்த மாதம் பத்தாம் தேதி கப்பல் ஏறிவிட்டான். எங்களுடைய தேவையை அறிந்து எங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லூடா சொல்றாங்க, எனக்கு ரொம்ப நாட்களாக நெஞ்சு வலியுடன் இருந்தேன், பயந்து கொண்டே இருந்தேன். பிறகு மருத்துவமனைக்கு சென்று காட்டினேன். இசிஜி எடுக்க சொன்னார்கள், எடுத்தேன். பிறகு ரிசல்ட் வாங்க வர சொன்னார்கள். நான் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு, அப்பா வித்தியாசமாக இருக்கக்கூடாது, நான் சாட்சியுள்ள மகளாக இருப்பேன் என்று. அதே போல ரிப்போர்ட்டில் நார்மல் என்று வந்துவிட்டது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி இன்னோசென்ட் சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து நான் பட்டணத்திலிருந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது இரு சக்கரத்தில் வந்த ஒரு பெண் என் காலில் வண்டியை ஏற்றிவிட்டாள். நான் கீழே விழுந்து விட்டேன். கால் வீங்கி ரொம்ப அவதிப்பட்டேன். கால் போய்விட்டது என்று தான் நினைத்தேன். ஆனால் நான் ஆண்டவர் மேல் வைத்து நம்பிக்கையை கைவிடவில்லை. மருத்துவமனையில் காட்டியும் கேட்கவில்லை. பிறகு நான் ஏசப்பாவிடம் இரக்கத்தின் இல்லத்திலிருந்து வந்து ஜெபித்தேன். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களை புதிய ஆற்றல் பெறுவார்கள். அவர்கள் கழுகின் இளமை போல இருப்பார்கள். அவர்கள் ஓடுவர் களைப்படையார், நடந்து செல்வர் சோர்வடையார் என்ற இறைவார்த்தைக்கிணங்க தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜிலி சொல்றாங்க, ராயப்பனுக்கு கால்வலி அதிகமாக இருந்தது. இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெயை எடுத்து ஜெபித்து போட்டார்கள். பூரண சுகம். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜிலி இரண்டாவது சாட்சி சொல்றாங்க, அக்கா மகன் பிரசன்னா கப்பல் ஏற செய்த கிருபைக்காக தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. என் மக பன்னெண்டு வயது வருஷமாக ஒரு பொ- பொன் குழந்தையோடு தான் இருந்தா. இப்போ ரெண்டு மாதம் உண்டாயிருந்தா. ஒரே காய்ச்சல், நீரில் கிருமி, சுகர் அதிகமாக இருக்கி, உங்களுக்கு கர்ப்பத்தை அபார்ஷன் பண்ணணும்னு டாக்டர் அம்மா சொல்லிட்டாங்க. அப்போ பிரதருக்கு ஃபோன் பண்ணி நான் அழுதேன். இப்படி பன்னிரெண்டு வருஷம் கழித்து கிடச்ச குழந்தைய எப்படி அபார்ஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க பிரதர். அவங்க பரலோக மந்திரமும் பதிமூணு அருள் நிறைந்த மந்திரமும் சொல்லிட்டு இந்த தண்ணீரை குடுமா, உன் மகளுக்கு ஒன்றும் இல்லை, நாளைக்கு நீ சென்டருக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னாங்க. அதே போல் டாக்டர் அம்மா டிஸ்சார்ஜ் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. இருந்தாலும் நைட்டு பூரா Jebam பண்ணுனேன் அவளுக்காக. டாக்டர் அம்மா காலையில் ஒம்பது மணிக்கு வந்து இன்னைக்கு உங்களுக்கு டிஸ்சார்ஜ் எல்லாமே நார்மல், நீங்கள் போயிட்டு கருவு தான் கொஞ்சம் இதாக இருக்கு டவுட்டா.
அடுத்த செவ்வாய்க்கிழமை வரணும்னு சொன்னாங்க. நாங்கள் வேறு ஆஸ்பத்திரிக்கு நேற்று போனோம், எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த அற்புதத்தை செஞ்ச இயேசு மரியாளுக்கு கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. என் பேர் மலர், நான் தூத்துக்குடியிலேருந்து வரேன். போன வாரம் நான் ஜெபத்துக்கு வரும் பொழுது எனக்கு வயிறு வலி அதிகமாக இருந்துச்சு. அது எப்போவுமே மாதந்தோறும் வரும். இந்த வெள்ளை போக்கினால் வயிறு வலி வந்தால் எனக்கு சுத்தமாக என்னால் இருக்கவே முடியாது, அடிவே ரொம்ப வலிக்கும். ஆனால் நான் ஜெபத்துக்கு வரும் பொழுது அந்த வலி ஆரம்பித்தோன்னே, ஏசப்பா நான் ஜெபத்தில் முழுமையாக நான் கடைப்பிடிக்கணும், எனக்கு இந்த வயிறு வலி வரக்கூடாது ஆண்டவரே, மாத்திரை போட்டால் தான் கேட்கும், ஆனால் எதுவுமே நான் போடக்கூடாதுன்னு சொல்லி ஏசப்பாட்ட நான் Jebam பண்ணிக்கிட்டே தான் வந்தேன். அதே மாதிரியே எனக்கு நான் ஜெபத்தில் முழுமையாக எனக்கு கடைபிடிக்க எனக்கு உதவி செய்த ஏசப்பாவுக்கு வீட்டுக்கு போய் அந்த வயிறு வலி இல்லை எனக்கு. ஆண்டவர் எனக்கு இந்த வேதனை இந்த வயிறு வலியை தீர்த்து வைத்த இரக்கத்தின் ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. ஆண்டவரே இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அதே மாதிரி இன்னொரு சாட்சி, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு எனக்கு குதிங்கால் ரொம்ப வலி. ஆண்டவர் நான் தையல் அடிக்கணும் ஆண்டவரே, நாளைக்கு இதை வச்சு தான் என் பொழப்பு ஓடுது ஏசப்பா. என் கணவரும் இங்கே இருக்காங்க ஏசப்பா, அவங்க தான் ஆலயத்தில் தான் இருக்காங்க. எனக்கு தையல் தொழிலை வச்சு தான் எல்லாம் இருக்கு ஆண்டவர் ஏசப்பா. இந்த குதிங்கால் வலியிலேருந்து எனக்கு ரொம்ப வலி, ரெண்டு காலையும் போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருந்தேன். கடைசியில் இரக்கத்தின் ஆண்டவர் புதுமையை எடுத்து நான் காலில் போட்டேன். எனக்கு இந்த வலியிலேருந்து விடுதலை தாங்க. மறுநாள் நான் தையலில் உட்காரணும்னு என்று கேட்டேன். அதுபோல் நான் எப்படி தான் தூங்கணும், அந்த வலி எப்படி தான் போச்சுன்னு எனக்கு தெரியல. அதுக்காக ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. இரக்கத்தின் ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. இன்னொரு சாட்சியும் சொல்கிறேன். ஏசப்பா எங்கள் கணவர் தொழிலுக்கு போய் ஒரு வருஷம் ஆயிட்டு, ஆனால் ஆண்டவர் என்னை எப்படி வழி நடத்தினாருமே தெரியும். எனக்கு எந்த உதவியுமே கிடையாது. அவர் தொழிலுக்கு இப்போ ஒரு வாரம் போகலைனாலே அவங்கள போங்க போங்க என்று சொல்லுவேன். ஆனால் இந்த கை புண்ணு தான் மொதல் ஆரம்பிச்சிச்சு அவங்களுக்கு. அடுத்தது கால், கை கூடமாக கால் புண்ணு. நானும் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூப்பிட்டு போனேன். ஆனால் அவங்களுக்கு இந்த வலி வேதனை அவங்களுக்கு சுத்தமாக இருக்க முடியல. கால் வீக்கத்தோட ஏசாப்பாட்டை நான் கூட்டு வந்தேன். ஆனால் அந்த மறுநாள் அந்த கால் வீக்கம் எப்படி தான் போச்சுன்னுமே தெரியாது. ஆனால் இது வரைக்கும் மாத்திரையும் மருந்தும் இல்லாத அளவுக்கு அவர் கால் புண்ணை விரைவில் குணமடைஞ்சு ரெண்டு மாசத்துல ஆண்டவர் நான் ஒம்பது மாசமாக அவருக்கு அலைஞ்சேன். ஆனால் அந்த ரெண்டு மாசத்துல எனக்கு எந்த மாத்திரை மருந்து இல்லாமல் குணமாக்கி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.